Yetho Special.
வணக்கம் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாள்ல பார்த்த உடனே எச்சில் நாக்குல ஊறக்கூடிய இந்த பேசான் லட்டு எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். செஞ்ச அடுத்த நிமிஷமே தட்டு காலி ஆயிடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது இருநூத்தி ஐம்பது மில்லி இருக்கும் அந்த கப்பு. இதோட அளவு பாருங்க. ஒரு கப் எடுத்திருக்கேன் ஜீனி. இதை வந்து நல்லா பொடி மாதிரி நம்ம பேஸ்ட் பண்ணிக்க போறோம். அரைச்சிக்கலாம். ஏலக்காய் வந்து பொடியா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல நீங்க முழுசா இருந்தாலும் ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்ப நல்லா பொடியா அரைச்சிட்டு வந்துடலாம். நினைச்ச உடனே செய்யக்கூடிய இந்த ஈஸியான லட்டுவை கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். அதுல அந்த கப்புல பாதி அளவுக்கு நெய் எடுத்து அதை ரெண்டா பிரிச்சு ஒரு பகுதியை இப்ப சேர்த்திருக்கேன். கொஞ்சம் சூடானதும் ஒரு கப் கடலை மாவை இதுல சேர்த்துக்கலாம். நெய் சூடாயிடுச்சு. இப்ப கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் மட்டும் இப்ப சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்டே ரெண்டு கப் நம்ம கடலை மாவு எடுத்தோம் இல்லையா, அதையே சேர்த்து அந்த அரை கப் நெய்யும் சேர்த்து வதக்கலாம். இது வந்து ஈஸியா இருந்தது, அதனால உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுப்பேன். இப்ப ரெண்டாவது கப் சேர்த்துட்டோம் இல்லையா, மீதி இருக்க நெய்யும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை நீங்க மறுபடி மறுபடியும் கிளறும் போது இந்த பக்குவத்துக்கு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமா பிசைஞ்சோம்னா இந்த மாதிரி ஈஸியா மிங்கிளாகி வரும். அதுக்காக தான் பாதி பாதியா போட்டுக்கிட்டேன். இப்ப கைவிடாம கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால கைவிடாம கிளறுங்க. திருப்பி திருப்பி கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா கிளறி விடுங்க. சிம்லயே இருக்கட்டும் அடுப்பு. கைவிடாம இதே பக்குவத்துக்கு வர்ற அளவுக்கு கிளறி விட்டுருங்க. அவ்வளவுதான். இப்ப நம்ம இத தனியா ஒரு கீழே எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதே மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்க எவ்வளவு கெட்டியா இருக்கிறது, லிக்விட் ஆகுற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். திருப்பி திருப்பி கைவிடாம இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அது உருகி கொஞ்சம் லிக்விடா வந்துடும். பாருங்க இப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப கெட்டியா இருந்தது கொஞ்சம் தண்ணி மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு. வேற எதுவுமே நான் சேர்க்கல. அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா லிக்விட் ஆயிட்டோம். இன்னும் நல்லா தண்ணி விட்டுருக்கு. அந்த நெய் வந்து நல்லா உருக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ஸ்கிப் பண்ணிட்டு பாத்துருந்தீங்கன்னா நான் இதை வந்து அடுப்புல வச்சுதான் செஞ்சுட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க. நான் கீழே வச்சு பண்ணிட்டு இருக்கேன். நல்லா பாருங்க. அந்த கெட்டியா இருக்கும் போதே நம்ம இறக்கியாச்சு. இப்ப லிக்விடா வர்றது கீழே வச்சு பண்ணிட்டு இருக்கும் போது அது தண்ணி மாதிரி இதே மாதிரி வந்துரும். அதுக்கப்புறமா தான் நம்ம ஜீனி எல்லாமே ஆட் பண்ண போறோம். நல்லா தண்ணி மாதிரி வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சு வச்சிருந்தோம்ல ஏலக்காயும் ஜீனியும் அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூடு கொஞ்சம் இருக்கும், அதனால கரண்டிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சூடு ஆறுற வரைக்கும் கரண்டிலேயே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா அந்த கட்டிகள் இல்லாத அளவுக்கு உடைச்சு விட்டுருங்க கரண்டிலேயே. இந்த கரண்டியில நிறைய ஒட்டி இருக்கனால அதை நான் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் உடைச்சு விட்டுக்க போறேன். நல்லா மசிச்சு விட்டுருங்க. ரொம்ப ஈஸியா இந்த லட்டுவை வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியா செஞ்சிடலாம், பக்குவமே தேவையில்லை. இப்ப கொஞ்சம் ஆறிடுச்சு, லைட்டா சூடு இருக்கு, கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கு. அதனால நல்லா உதுத்து விட்டுட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப சூடு ஆறிடுச்சுன்னா உருண்டை வராது. இப்போ லைட்டா பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கனால இதே மாதிரி நல்லா அழுத்தி விட்டு உங்களுக்கு எவ்வளவு பெரிய சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. உருட்டிக்கலாம், இல்ல தட்டி வச்சுக்கலாம். எனக்கு உருட்டி லட்டு அப்படின்னா நம்ம உருண்டையா இருந்தா தான் அழகா இருக்கும். அதனால நம்ம உருண்டையா பிடிச்சிக்கலாம். உண்மையாவே இந்த லட்டு ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு. வாயில வச்சா கரையிற அளவுக்கு இருந்தது. நெய்யும் அளவாதான் இருக்கு. இந்த பேசான் லட்டு வந்து எவ்வளவு அளவுக்கு நம்ம மாவு எடுக்கிறோமோ அதுல பாதி அளவுக்கு நெய் விட்டு செய்வாங்க. நான் கம்மியா தான் விட்டுருக்கேன். கடைசி வரைக்கும் நமக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா வருது பாருங்க. எங்க குழந்தைங்களுக்கு இந்த லட்டு ரொம்பவே பிடிச்சு போச்சு. உங்க குழந்தைங்களுக்கும் இந்த தீபாவளி லீவ்ல கண்டிப்பா இதை மறக்காம செஞ்சு கொடுங்க. வாயில வச்சதுமே கரையக்கூடிய இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. மேல ஏதாவது ஒரு நட்ஸ் வகைகளை தூள் மாதிரியோ அல்லது இதே போலவோ செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு எவ்வளவு டேஸ்டா வந்திருந்துச்சுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு புத்தம் புது வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்து சேரும். இன்னைக்கு போலவே எல்லா நாளும் இதே சந்தோஷத்தோட இருக்க என்னோட வாழ்த்துக்கள். Thank you.